ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பெரியம்மா வீட்டுக்கு வந்தோம். எப்பவும் போல் பெரியம்மா வந்து பக்கத்து வீட்டுக்கு போயாச்சு. இப்போ அவசரமாக வந்துட்டு இருக்கிறாங்க மேடம். அதே டைலாக், இப்போ தான் வந்தீங்களா? நான் பக்கத்து வீட்டில் நாய் பேசிட்டு இருந்தேன்.
இந்த சின்ன குட்டி
காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு வரேன்னு ஃபோன் எடுக்கல. மேடம் பிஸியாக இருக்கிறாங்க, கையில் தான் வச்சுக்கிறாங்க. இத்தனைக்கும் எதுக்கு வச்சுருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் பாருங்க, இங்கே படுத்துட்டு இருக்கிறாரு தன்னப்பேல. காலையிலேருந்து ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல.
நீ போன் நான் எடுக்கவே இல்லை இன்னைக்கு.
என்ன பண்றீங்க போனை வச்சுட்டு?
அங்கே போயிட்டேன், வடக்கு போயிட்டேன் வச்சு போட்டு. அதனால நான் போனை எடுக்கலைங்க. கையில் கொண்டு போயிருந்தா தெரியுங்க. வீட்டில் வச்சு இப்போ தான் அங்கே எடுத்துட்டு போனேங்க.
இப்போ கையில தானே வச்சுக்கிறீங்க?
இப்போ தான் எனக்கு வீட்டுக்கு போகலான்ட்டு எடுத்துட்டு போனேங்க.
சரி சரிங்க. ஆ, சாம்பாரா? என்ன சவுண்ட் ஓவரா விட்டுக்கிற நீ? சாம்பிராணி சாம்பிராணின்னு எனக்கு அது கும் எழுப்புதா? எழுப்பு எழுப்பு. இது என்னது?
பாவக்காய் வணக்கி வச்சிருக்கிறேன்.
ஐயோ, வணக்கி அது என்னது இப்படி இருக்குது?
பாவக்காய்
அரை கிலோ புளியை கரைத்து ஊத்தி இதுதான் கும் எழுப்புச்சு உங்களுக்கு சாம்பார்.
சோறுக்கு சாப்பிட்டு
ஏனுங்க முட்டை பாச?
ரசம் காலையில் வச்சு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். வேற.
இது பருப்பு, பச்சை பயிறு.
பாகக்காய் அரிஞ்சு போட்டு அப்படியே புளி அரைக்கலாம் ஊத்திட்டீங்களா கரைச்சு?
புளி கரைச்சி ஊற்றி அப்படியே காலையில் காலையில் மிளகா ஆட்டி அப்படியே திரட்டி வச்சுக்கலாம்.
இப்படி யாராச்சும் இது பண்ணுவாங்களா?
காலையில் ஆட்டி வச்சுக்கலாம். நல்லா வேக அடிச்சு வச்சிருக்கிறேன்.
ஐயோ, அப்பதான் கசப்பு போகுமா?
சூப்பராக இருக்கு, நல்லா கசப்பு இருக்காதுங்க. இப்போ வேக அடிச்சு.
அது சாப்பிட முடியாதா?
ஏன் இப்பெல்லாம் சாப்பிடல, மிளகுடி போடல, புளிப்பா இருக்கு. மிளகாய் எடுத்து வைக்கணும்.
பச்சை பயிருங்களாமா, சட்னி ரேஞ்சில் இருக்குது.
பருப்பு குழம்பு இருக்கு, கொஞ்சம் சோறு வச்சு தின்னுங்க. அப்புறமா சோறு வைக்கணும்.
என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க?
ஏ, சோறு வைக்கணும்.
ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. நான் பேசிட்டு இருக்கிறேங்க பக்கத்து வீட்டுல போய்.
ஏன் நான் வந்தோடனே நான் பேசிட்டே இருக்கேன் உங்களாடம்.
பக்கத்து வீட்டுல போய்.
நான் பேசிட்டே இருக்கணும். நீங்க வருவாங்க, நான்
காசை வை, பர்ஸ்ல வை, 50 வை, பர்ஸ்ல வை.
உங்களுக்கு தெரியுங்களா?
போன அதுக்கு மண்ணு நீங்க எடுக்கல.
ஃபோன் பண்ணீங்க, நான் அங்கே வச்சு போட்டு போயிட்டு உங்கள் பெரியப்பனுக்கு கொஞ்சம் தனியாக வச்சு தண்ணி வார்த்துட்டு, நான் தண்ணி வார்த்துட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு என்ற வேலை அதையும் பண்ணிட்டேன்.
நானும் பாகக்காய் கொண்டு வந்து இன்னைக்கு தான் பாகக்காய் அரிஞ்சு வச்சிருக்குது. பாகக்காய் குழம்புக்கு வெங்காயம் தொளிச்சு வச்சிருக்குது.
பொழுதாடு மாமன் ஃபோன் பண்ணிருக்கே
இங்க பாருங்க, முட்டைக்கோசு, வெண்டைக்காய், புடலங்காய்,
தண்ணி பிடிச்சிட்டே இருக்கிற பைப்புல.
ரசம் ரசம்.
இன்னைக்கு லீவா சாமியே?
லீவா இருக்குங்காட்டும்
சாமி கொண்டு போய் 50 ரூபாய் வை. ஆண்டி தாத்தா வந்தா காசு கொடுக்கு, கடைக்கு போய்க்கலாம். இங்க பாரு, ஒரு டைம் தான் நான் சொல்லுவேன், கடைக்கு போகக்கூடாதுன்னா போகாது. ரசம் ஊத்துறவா சாப்பாடு. மஞ்சு இப்போ தான் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா பிஸி ஆயிட்டீங்களா? எங்கேயும் கிளம்பிட்டீங்க? ஆண்டி தாத்தா வீட்டில் இல்லைங்களாம்மா? போகலைங்க, அது வேலைக்கு போயிடுச்சுங்களாம்மா. பார்த்தீங்களா? நான் அடிக்காதீங்க. இப்பயும் வைப்பீங்க நீங்கள் இப்பயே. உங்கள் அப்பா ஓனா அப்படியா? அப்புறம் உங்கள் அப்பா ஓனா இருக்குது. ஆராதனா ஆராதனா டுபாக்கூரு போய் போய் போய். சரி மஞ்சள் வச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத. 10 ரூபா மட்டும் எடுத்துகிட்டு போ. பாப்பாக்கு 5 ரூபாய்க்கு, உனக்கு 5 ரூபாய்க்கு, அவ்வளோதான்.
தாத்தா எங்க சாமி?
பெரியமாட்டு இருந்தால் வாங்கிட்டு போகலாம். குடு குடு.
கிடைக்குது எப்போ?
10 ரூபா நோட்டு இருந்தால் கொடுத்துரு பெரியம்மா.
10 ரூபாயா?
50 ரூபாய்க்கு கொடு பெரியமாட்ட.
வச்சிரு.
அதுலேயே வை.
வச்சிரு அம்மா போயிட்டு.
ஆட கத்திரிக்காய் விதைய நானும் ஒவ்வொரு டைமும் சொல்கிறேன், மறந்துட்டே வந்துடுறேன். அந்த நீல கத்திரிக்காய் இங்கே வேறு அதுக்குள்ளே செடி வச்சாச்சு. கொஞ்சம் இடம். தக்காளி நாற்று, கத்திரிக்காய் நாற்று.
பெருசாக ஏற்றுட்டா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அது பர்ஃபெக்ட் ஏற்றுனா அப்படியே அட்டையாக இருக்குது. இது மாதிரி அட்டை பத்து டாப் கூட இறக்கிட்டு வேறு வேணா சேவரை பிரச்சனை இல்லை.
ம்.
சேவர் வச்சுட்டு அட்டையை வாங்கில வச்சு இப்படி இறக்கட்டும்.
நிழலுக்காய் இருக்கு. வேறு வெண்டைக்காய் பூ பிடிச்சிருச்சு. இத்தனூர்லேயே பூ. சிவப்பு வெண்டைக்காய், கத்திரிக்காய். பாருங்க, ஒரு பூவாவது இருக்குதானே பாருங்க, இவ்வளோ பெரிய கொய்யா மரத்தில். ஆண்டி தாத்தா நோண்டி தாத்தாவா? அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க சாமி. மேடத்தை பார்த்தீங்களா? இன்னொரு என்னது பொய்யா? வேலைக்கு போயிட்டாங்க அவங்க. அங்கே போப்பா, நாய் இருக்குது போ. நாய் வருது வருது. அவங்க வேலைக்கு போயிட்டாங்களா?
நீ வேலைக்கு தான் போயிட்டாங்க இன்னைக்கு.
ஆராதனா வாரு போய் பார்க்குதாம்மா.
போனாலும் கட்டிட்டு இருக்கிறாங்க, போய் பார்த்து போவோம்.
அவங்க கட்டு
மாதேஷ் அங்கே தான் இருப்போம் போவோம்.
என்ன பிளாக் ஆயிருக்கு? பூட்டி இருக்குதா?
அங்கே பூட்டி கிடக்குது. சுகாஸ் பாருங்க, இங்கே கடைக்கு ஆளுக்கு ஒரு திசை நோக்கி போகிறாங்க. நம்ம இந்த திசையில் போவோம் திரும்ப வீட்டுக்கு. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். குப்பை தொட்டி பாருங்க கவுந்து கிடக்கு. தெரியுமா பார்வை பார்த்தீங்களா?
பழம் பழுத்துருச்சாம்மா?
ஆ ஓ சாமி, இங்கே வாருங்க பேக்குதே.
பழம் பழுத்துருச்சா?
மண்ணை பாருவேன் தே துவைக்கணும் பேக்கு இத.
இது என்னது?
மழை தண்ணி.
மழை தண்ணி ஒழுவிட்டு
அடிச்சு இல்லை, வண்டியில் வரும்போது அடிச்சுதா கரு கருன்னு குப்பை.
அந்த பையன் நாளைக்கு அலசி போட்டுக்கலாம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அதை அலாசிக்கல அப்புறமா.
இதில் இல்லை, அதில் தான் நாட்டுக்குது. எந்திரிக்கிறார் பார்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாராமா? ஆ
அவ்வளோ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியவில்லை. காலையிலேருந்து வீடியோ எடுக்கல. நேற்று நான் போட்டிருந்த வீடியோவுக்கு நிறைய பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அத்தனை பேருமே பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. அதை பார்த்து தான் கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு மனசு தேர்ந்துச்சு. நிறைய பேர் உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி நகை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நினைப்போம். ஒரு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, நமக்கு வர வேண்டிய ஆபத்து இதில் போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு. அது மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்க. நானும் அப்படி தான் நினச்சி மனசு தேத்திக்கிட்டேன். ஓகே, கிடச்சிரும் நம்பிக்கை இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் அவங்க சுயரூபம் வெளியே வந்து நான் வந்து கண்டுபிடிச்சி அது ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது கடவுள் மேலே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.